ஒட்டுமொத்த மனித அவல உயிரின குலத்திற்கு இந்த பிரபஞ்சம் வையகம் சாவுமணி அடிக்க ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. அதற்கு காரணமும் நீங்கள் தான். இயற்கையை வணங்கத் தெரியாத நீங்கள் அல்ப மனிதர்கள், அல்ப வாழ்வை வாழ்ந்து கொண்டு அல்பமாக மரணமடையும் நீங்கள் இயற்கையை போற்றத் தெரியாமல், இயற்கையை கொண்டாடத் தெரியாமல், இயற்கை அன்னையை வணங்கத் தெரியாத அல்ப மனிதர்களை கொன்று குவிக்க இதோ இந்த உலகம் ஆயத்தமணி, சாவுமணி, உங்களுக்கு சாவுமணி அடிக்க ஆரம்பித்து விட்டது. கேரளாவுக்கு அடுத்தது இப்போ தமிழ்நாடை வந்து குறி வைக்க போகுது. நாங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு விழியை வந்து நாங்கள் ஒரு பதிவிட்டிருந்தோம். மலைச்சரிவு, மலைகள், மலை முகடுகள் தரைமட்டமாகும், நிலப்பரப்புகளாகும், நிலப்பரப்புகள் நீர்நிலைகளாக மாறும், இந்த இயற்கை சூழல் வந்து மாறும் அப்படின்னு 10 வருஷத்துக்கு முன்னாடியே குருமார் வந்து ஐயா வந்து எங்கள் ஐயா வந்து ஏதோ ஒரு ஒரு விழியத்துக்கு வந்து பதிவிட்டிருந்தாங்க. அது இப்போ தான் எங்களுக்கு ஞாபகம் வருது. மலை முகடுகள், மலைகள், குன்றுகள் நிலப்பரப்புகளாகும், நிலப்பரப்புகள் நீர்நிலைகளாக மாறும், நீர்நிலைகள் நிலப்பரப்புகளாக மாறும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, குமரி கண்டம் வந்து மறுபடியும் வந்து நிலப்பரப்புகளாக வரப்போகுது. இது வந்து ஆசியவக சித்தர்கள் வந்து ஏற்கனவே ரொம்ப நாளாக இது வந்து பிரபஞ்சத்தில் மனுவாக வச்சுருந்துருக்குறாங்க. இப்போ அது வந்து அந்த குமரி கண்டன்றது வந்து மறுபடியும் வந்து அந்த ஒட்டுமொத்த குமரி கண்டமும் தண்ணி உள்ளே இழுக்க போகுது, அது நிலப்பரப்புகளாக வரப்போகுது. அந்தமாரி இயற்கைக்கிட்ட வந்து அங்கே போய் நீ ஊட்ட கட்டிக்கிட்டு மலஞ்சலம் கழிச்சிக்கிட்டு உன்னுடைய அல்ப வாழ்க்கையும் அல்ப எண்ணங்களும் காம சுகத்தை அனுபவிக்கிறதுக்காகவும் நீ வந்து இயற்கையை வந்து நீ மிதிக்க உன்னுடைய நீ செருப்பு போட்டுக்கிட்டு நடக்கிற அதுவே பாவம்தான். சித்தர்களை பொறுத்தவரையில் காலில் வந்து எதுவுமே போட மாட்டாங்க, வெறும் காலில் தான் நடப்பாங்க. ஏன்னா இந்த உடம்பை கொடுத்தது அந்த இயற்கை, இந்த ஆன்மாவை கொடுத்தது இந்த இயற்கை. அதை நீ எப்படி போற்றி பாதுகாக்கணும்? கடவுள் நம்பிக்கை தான் உனக்கு இல்லை.